அப்புறம் நான் இந்த மாதிரி சென்னைக்கு பேச போறேன் அப்படின்னு சொன்ன உடனே என்னுடைய தம்பிமார்கள் வந்து, அக்கா அந்த அவரை மட்டும் ஏதாவது எப்படியாவது பேசுறீங்கக்கா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ அவரை நான் எப்படிப்பா பேசுறது, அவரே ஒரு முடிவெடுத்து நிற்கிறாரு, நம்ம என்ன சொல்ல முடியும் அப்படின்னு. அது புசியானந்த் அண்ணன் வந்து சொல்லியிருப்பார் பார் போல, படம் எப்படியா ஓடுது, ஜில்லா எப்படி ஓடுது, அந்த படம் அவ்வளோவா பார்க்கறது இல்லை, ஆனால் கேட்குறாரு போல ஜில்லா எப்படி ஓடுது, சு சுறாவோட நல்லா ஓடுதுங்க. அப்புறம் சமீபத்தில் என்ன படம் வந்துச்சு, ஏதோ ஒரு படம் வந்துச்சு, பிகிலு. பிகில் எப்படி ஓடுது, சுறாவோட நல்லா ஓடுதுங்க. சரி, சுறாவை எப்படியாவது வெற்றி படமா மாத்தணுமே, என்ன பண்ணலாம், சின்ன கோடு பக்கத்துல ஒரு பெரிய கோடு போட்டா சுறா வெற்றி படம் ஆயிரும். அப்ப என்ன சொல்றாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்துல விஜய் அரசியல்வாதியா நடிக்கிற படம் வெளியே வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, எங்க இருக்கு ஏது இருக்குன்னு தெரியாம துண்டக்கான துணியக்கானு சொல்லி விஜயோட அரசியல் ஓட போகிறது. சுறா படம் சரியா இருக்குயா, சுறா படமே சூரமொக்க, சூரமொக்கையோட விஜயோடைய அரசியல் வாழ்க்கை மிக மொக்கையாக இருக்கிறது என்று வரும். நாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் நிற்கும் போது கமலஹாசன் கட்சி ஆரம்பிச்சிட்டாரே அப்படின்னாங்க. நான் அப்பையும் சொன்னேன், கமலஹாசன் அரசியல் செய்வதற்கான எந்த தேவையும் அவர் கிடையாது. பணம் இருக்கு, புகழ் இருக்கு, எல்லாமே இருக்கு, அதனால அவருடைய அரசியல் எடுபடாது என்று சொன்னாங்க. அவர் ஏன் அரசியல் கட்சி ஆரம்பிச்சாருன்னு சொல்லி கமலஹாசனுக்கு தெரியாது. மக்கள் நீதி மையத்துல ஏன் நாம போய் சேர்ந்தோம்னு சொல்லி அந்த கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் உறுப்பினர்கள் யாருக்கும் தெரியாது. அதே மாதிரியான நிலைமை நம்ம புரட்சி தளபதி இளைய தளபதி விஜய் அவர்களுக்கு வரும், வரணும். ரெண்டாயிரத்தி ஒன்பது ஈழ இனப்படுகையின் போது வராத விஜய், கதிராமங்கலம் போராட்டத்திற்கு வராத விஜய், பரந்தூர் விமான நிலைய போராட்டத்தின் போது கடைசியாக வந்த விஜய், கன்னியாகுமரியில இயற்கை வளங்கள் பாறைகள் வெட்டி கொள்ளையடிக்கப்படுகிறது கேரளாக்காக, மலையாளத்தனுக்காக தமிழ்நாட்டு இயற்கை வளங்கள் கொள்ளையடிக்க போய் கொள்ளை கொள்ளையடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, அதற்கு வராத விஜய், இங்க இருக்கக்கூடிய ஓஎன்ஜிசி போராட்டத்துக்கு வராத விஜய், நீட்டு தேர்வுக்கு வராத விஜய், இப்ப வந்து என்ன கிழிக்க போறீங்க? இப்ப வந்து என்ன கிழிக்க போறீங்க? ஒன்னே ஒண்ணுதான், ஒன்னே ஒண்ணுதான். இந்த இது திரை பிம்பம், மாய பிம்பம். இந்த மாய பிம்பத்தை உடைச்சி, ஆனா டயலாக மட்டும் மறந்துடாதீங்கன்னு. என்ன டயலாகு? திமுகவுக்கும் தாவேக்காவுக்கும் போட்டி. இதை மட்டும் வந்து ஆயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய், மூவாயிரம் ரூபாங்கிற மாதிரி திரும்ப திரும்ப சொல்லுங்க. கமலஹாசனுக்கு இந்த தமிழ்நாட்டு மக்கள் எந்த விதமான அரசியல் தோல்வியை கொடுத்தார்களோ அதே தோல்வியை உங்களுக்கும் கொடுப்பார்கள். எங்களுடைய நல்லது கெட்டதுல இயற்கை இயற்கையான விஷயங்கள்ல வராத உங்களுடைய வருகை, உங்களுடைய அரசியல் ஓய்வு காலத்துல, பென்ஷன் காலத்துல, பென்ஷன் வாங்குற காலத்துல உங்களுக்கு அரசியல் ஆசை வரும். தமிழ்நாட்டு மக்களை ஆள வேண்டும் என்கின்ற எண்ணம் உங்களுக்கு வருமானால் முதலில் துரத்தி அடிக்கப்பட வேண்டியது உங்களை போன்ற பேராசைக்காரர்களை தான் துரத்தி அடிக்கப்பட வேண்டும். உங்களை தான் துரத்தி அடிக்கணும். அவன் பாவையா, விஜய் ரசிகர்களா பாவையா? பாவம்.
அவர்கள் நம்ம கிட்ட வருவாங்க வருவாங்க. எந்த அரசியலுமே தெரியாது. இது வரைக்கும் ஒரு பிரஸ் மீட் கூட கிடையாது, பிரஸ் மீட் கூட கிடையாது. மக்களை இது எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் கூட மாதிரி கட்டி அணைச்சது கிடையாது. மக்களை மக்களோடு நின்று சந்திச்சு அரசியல் செய்யக்கூடிய திராணி படைச்ச ஒரே அரசியல் கட்சி தலைவர் தமிழ்நாட்டிலே எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான். அவரை மாதிரி உங்களால் அரசியல் செய்ய முடியுமா? இனிமேல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலோட வெறும் திரைக்கவர்ச்சியை மட்டும், ரசிகர் பலத்தை மட்டும் வச்சு அரசியலுக்கு வர முடியும் என்கின்ற அந்த சரித்திரத்தை அடிச்சு ஒழிப்போம், அடிச்சு ஒழிப்போம். இனிமேல் எந்த நடிகருக்காவது வந்து நான் எம்ஜிஆர் மாதிரி வந்துருவேன், ஜெயலலிதா மாதிரி வந்துருவேங்கிற எண்ணமே வரக்கூடாது. யாரு? நம்ம மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கே பாலகிருஷ்ணன் ஐயா தான். அது மட்டும் சொல்லியிருந்தா கூட சரி, ஏதோ வயசான காலத்துல ஏதோ பேசிட்டு போறாரு, நம்ம மன்னிச்சு விட்டுறலாம் அப்படின்னு. எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களே ஒருமையில பேசுறார். உங்க செங்கோடிக்கு அவ்வளோ பெரிய மரியாதை இருந்தது அப்படின்னா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர்கள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர்கள் உங்க செங்கொடியை தூக்கி கொண்டு நாகப்பட்டினத்துல சிபிசிஎலுக்கு எதிராக போராடிய பனங்குடி கிராம மக்களிடம் போய் உங்க செங்கொடியை காட்டுறீங்களா? அதுக்கு உங்களுக்கு துணிவு இருக்கா? கம்யூனிஸ்டோட கோட்டைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க நாகப்பட்டினத்தை. நாலு வருஷமா அந்த சிபிசிஎலுக்கு எதிராக அந்த மக்கள் போராடினாங்க. ஒரு செங்கொடி வரல, பயந்து ஓடிருச்சு. போனது ஒரே ஒரு செங்கொடி தான். அது சாதாரண செங்கொடி இல்ல, புலிக்கொடி. நாலாண்டு கால போராட்டம் ஒரே நாள்ல போய் நாம் தமிழர் கட்சிக்காரங்க முடிச்சு வச்சோம். நாகப்பட்டினத்தின் மாவட்ட ஆட்சியர் இந்த கிராம மக்களோட சேர்ந்து பேச்சுவார்த்தை நடத்துறார். என்ன வேணும்? இவங்க மதிக்கக்கூடிய மாவோ. நான் ஒரு புத்தகம் படிச்சேன். எட்கர் ஸ்னோ, அமெரிக்க ஜேர்னலிஸ்ட், அமெரிக்க பத்திரிகையாளர் எட்கர் ஸ்னோ அவர்கள் வந்து ரெட் ஸ்டார் ஓவர் சீனான்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். மாவோ பத்தி, மாவோ கூட போராடிய பல போராளிகள் பத்தி, அவங்க போராட்ட நிலங்கள் இருந்து எப்படி இருந்தது, அவங்க எப்படி எப்படிலாம் போர் செஞ்சாங்க அப்படிங்கிறத பத்தி ஒரு புத்தகம் இது. அந்த இடத்துல வந்து மாவோ கிட்ட வந்து அந்த எட்கர் ஸ்னோ வந்து கேட்கிறாரு, இந்தியாவில் கம்யூனிசம் எப்படி வளரும்னு நீங்க நினைக்கிறீங்க, இந்திய கம்யூனிஸ்டுகள் பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு. அதுக்கு மாவோங்க கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. அப்போ கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்டோடைய பிதாமகனாக எம் என் ராய் இருந்தார். எம் என் ராய் நல்லா வாயில பேசுறாருங்க, ஆனா செயல்பாட்டுல ஒண்ணு காணுங்க அப்படின்றார். மாவோவே, கம்யூனிசத்தின் போராளி மாவோவே இந்திய கம்யூனிஸ்டுகளை பத்தி நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி பொழிச்சுன்னு துப்பிட்டார். கம்யூனிஸ்டுக்காரங்க வாயில பேசுறதுக்கு தான் சரிப்பட்டு வருவாங்களே தவிர செயல்பாட்டுக்கு சரிப்பட்டு வரமாட்டாங்க, செயல்பாட்டுக்கு சரிப்பட்டு வரமாட்டாங்க. நான் சொல்றேனே, ஒரு காலத்துல இந்தி இந்த தமிழ்நாட்டுல முதல் எதிர்கட்சியாக இருந்தது கம்யூனிஸ்ட் தான். கம்யூனிஸ்ட் கட்சி தான் தமிழ்நாட்டின் முதல் எதிர்கட்சி எதிர்கட்சியாக இருந்தது. ஆனா கழுத தேஞ்சு கட்டருமான காலம் மாதிரி ஒட்டுமொத்த இந்தியாவிலே சிபிஐ கட்சிக்கும் இந்திய கம்யூனிஸ்டுக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுக்கும் சேர்த்து ஆறு எம்பி தான். ஐநூத்தி நாற்பத்தி மூணுல ஆறு எம்பி. கழுத தேஞ்சு கட்டருமானது பழைய கதை, கழுத தேஞ்சு கம்யூனிஸ்ட் ஆனது புதிய கதை, புதிய கதை.
இறுதியாக நான் சொல்றேன், இங்க இருக்கக்கூடிய காட்டு வளம், கனிம வளம், நீர் வளம், நில வளம் என்ன இயற்கை வளங்களை போற்றி பாதுகாத்திட, நீர்நிலைகளை தூர்வாரி நீர் நிலத்தடி நீர்மட்டத்தை பெருக்கிட, நீர்நிலைகளை எல்லாம் தூர்வாரிட, இயற்கை வளங்களை போற்றி பார்த்து பாதுகாத்திட பத்தாண்டு கால பசுமை திட்டம், பனை திட்டம் என்று இந்த தமிழ்நாட்டை ஒரு கிரீன் ஃபாரஸ்ட்ரியாக, ஒரு பாலைவனத்தில் இருக்கக்கூடிய சோலைவனமாக, இந்தியாவில் இருக்கக்கூடிய சோலைவனமாக தமிழ்நாட்டை மாற்றிட, உலகத்திலேயே நம்பர் ஒன் பொருளாதாரமாக தமிழ்நாட்டு பொருளாதாரத்தை நாம் மாற்றிட, மான தமிழன் தமிழ்நாட்டை ஆண்டான், தமிழர்கள் பொருளாதாரத்தில் நம்பர் ஒன்னில் இருக்கிறார்கள் என்ற புதிய சரித்திரம் படைத்திட நீங்கள் தவறாமல் வாக்களிக்க வேண்டிய கட்சி நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சி ஆதரித்திடுங்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.